வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி உறையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி குருநாத் அருணா பெருமான் திருடலே சரணம் சரணம் சரணம். வேலூர் அமர்ந்த பெருமாளுக்கு எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற முருகன் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருப்பூண்ட மகா மந்திரத்தில் கௌமாரியந்தத்து வரிசைப்படி பாடலன் 666 666 அதிகராய் பொரு என துவங்கும் வேலூர் தத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளுக்கும் பழனியாண்டவர் திருவிடும் வேலூர் அமர்ந்த பெருமாள் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் அமைந்திருக்க தலத்தை பற்றி பார்ப்போம். அதாவது ரயில்வே ஸ்டேஷன் உண்டு இந்த தலத்திற்கு. காட்பாடி ஜங்ஷன் வந்து 4 மைல் தொலைவில் தலம். காஞ்சிபுரத்துக்கு அடுத்த வாலாஜாபாத் ஸ்டேஷனுக்கு அருகில் இளையனார் வேலூர் என்ற சுப்பிரமணிய ஸ்தலமும் இருக்குது. அதையும் புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த பாடல் வந்து மாதர் மீது மயக்கற்று தோள் சேர வேண்டி பாடப்பட்ட பாடல். முருகா, இளைமாதர் போகத்தால் வீணழிவதை விடுத்து உமது திருவடியில் பொருந்தி சிவபோகத்தை அனுபவிக்க அருள் புரிய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். தனன தாத்தன தானா தானன தனன தாத்தன தானா தானன தனன தாத்தன தானா தானன தந்த தான என்ற சந்த குறிப்பினுடைய பாடல். அதிகராய் பொருள் ஈவார் நேர்படில் ரசனை காட்டிகள் ஈயார் கூடினும் அகல ஒட்டிகள் மாயாரூபிகள் நண்பு போலே அச்சடராக்கிகள் மார்மேலே படும் முலைகள் காட்டிகள் கூசாதே விழும் அழகு காட்டிகள் ஆரோடாகிலும் அன்பு போலே சதிர் அதாய் திரி ஓயா வேசிகள் கருணை நோக்கம் இலாமா பாவிகள் தரும் உபேட்சை செய் தோஷா தோஷிகள் நம்ப உணாத சரச வார்த்தையினாலே வாது செய் விரகமாக்கிவிட அமூதேவிகள் தகைமை நீத்து உன தாழே சேர்வதும் எந்த நாளோ. மதுரை நாட்டினிலே வாழ்வாகிய அருகர் வாக்கினிலே சார்வாகிய வழுதிமேல் திருநீரை பூசி நிமிர்ந்து கூணும் மருவு மாற்று எதிர் வீறு ஏடு ஏறிட அழகி போற்றிய மாறாலாகிய மகிமையால் சமன் வேரோடே கெட வென்ற கோவே புதிய மாக்கனி வீழ் தேன் ஊரல்கள் பகல் ராத்திரி ஓயா ஆலைகள் புரளமேல் சில ஊர் ஊர் பாய அணைந்து போதும் போலினால் கடல் சூழ் பார் மீதினில் அழகை போல் பல வாழ்வாழ் மீறிய புலவர் போற்றிய வேலூர் மேவிய தம்பிரானே. அதிகராய் பொருள் ஈவார் நேர்படில் ரசனை காட்டிகள் ஈயார் கூடினும் அகல ஒட்டிகள் மாயாரூபிகள் நண்பு போலே. அதிகமாக நிரம்ப பொருள் கொடுப்பவர்கள் நேர்பட்டால் கிடைத்தால் ரசனை ரசனம் சுவை இன்பம் காட்டுபவர்கள். பொருள் கொடாதவர்கள் கூட வந்தால் அவர்களை தம்மை விட்டு நீங்கும்படி ஓட்டுபவர்கள். மாயையே ஒரு உருவம் எடுத்தது போல்பவர்கள் நட்பு பாராட்டுவது போல. அதாவது அகல ஓட்டிகள் மாயாரூபிகள் நண்பு போலே அசடராக்கிகள் மார்மேலே படும் முலைகள் காட்டிகள் கூசாதே விழும் அழகு காட்டிகள் ஆரோடாகிலும் அன்பு போலே.
அதாவது வந்தவர்களை அசடர்களாக ஆக்குபவர்கள், மார்பு மேலே உள்ள கொங்கைகளை காட்டுபவர்கள், கூச்சம் இல்லாமல் மேலே விழுந்து தமது அழகை காட்டுபவர்கள், யாராயிருந்தாலும் அவர்கள் மீது அன்புள்ளவர்கள் போல சதிரதாய் திரி ஓயா வேசிகள், கருணை நோக்கமில்லா மாபாவிகள், தரும் உபேட்சை செய் தோஷா தோஷிகள், நம்ப உணாத சரச வார்த்தையினாலே வாது செய் விரகமாக்கி விடா மூதேவிகள் தகமை நீத்து உனதாளே சேர்வதும் எந்த நாடோ. அன்புள்ளவர்கள் போல சாமர்த்தியமாக திரிதலில் ஓய்தல் இல்லாத எப்போதும் திரியும் வேசிகள், அருள்நோக்கம் என்பதே இல்லாத மகாபாவிகள், வேண்டுமென்றே அலட்சியம் செய்கின்ற புறக்கணிக்கின்ற தோஷா தோஷிகள், பலவித தோஷம் குற்றம் பாவம் செய்பவர்கள், நம்ப முடியாத பக்குவ வார்த்தைகளால் இனிய காமசிஷ்டையை வளர்க்கும் பேச்சினால் வாது செய்து காமத்தை மூட்டி வந்தவர்கள் விடாது போக ஒட்டாது பிடிக்க வல்ல மூதேவிகள், அத்தகைய பொது மகளிருடன் தகைமை நீத்து கூடும் நிகழ்ச்சிகளை விட்டு உன்னுடைய திருவடிகளை நான் சேர்வது, அதாவது இடைவிடாது சிந்திப்பதுமான ஒரு நாள் உண்டோ, ஒரு நாள் எனக்கு கிட்டுமோ கிடைக்குமோ, அதற்கு உன் அருள் எனக்கு வாய்க்குமோன்னு கேட்கிறார். ரெண்டாவது பகுதியில் மதுரை நாட்டினிலே வாழ்வாகிய அருகர் வாக்கினிலே சார்வாகிய வழுதிமேல் திருநீரை பூசி நிமிர்ந்து கூணும் மருவு மாற்று எதிர் வீறு வீறு ஏடு ஏறிட அழகி போற்றிய மாறால் ஆகிய மகிமையால் சமன் வேரோடே கெட வென்ற கோவே. மதுரை பிரதேசத்தில் வாழ்ந்திருந்த சமணர்களின் பேச்சில் கொள்கையில் ஈடுபட்டிருந்த பாண்டியன் உடல் மீது திருநீர் பூசி அவனுடைய கூன் நிமிரவும் பொருந்திய வைகையாற்று வெள்ள நீரை எதிர்த்து வீரோடு சிறப்போடு அந்த வெள்ள நீரில் இட்ட ஏடு மேற்செல்லவும் அழகி போற்றிய மகிமையால் அழகு நிறைந்த பாண்டிமாதேவி மங்கையர்க்கரசி உன்னை துதித்து போற்றிய பக்தியின் சிறப்பாலும் மாறால் ஆகிய மகிமையால் மாறுபட்ட பகைமை பூண்ட சமணர் வாதத்தினால் ஏற்பட்ட நிகழ்ச்சி சிறப்பாலும் அல்லது அழகி போற்றிய மாறால் பகையினால் ஏற்பட்ட சிறப்பாலும் அந்த சமணர்கள் வேரோடு அழிய வெற்றி கொண்ட தலைவனே. புதிய மாக்கனி வீழ் தேன் ஊரல்கள் பகல் ராத்திரி ஓயா அலைகள் புரளமேல் சில ஊர் ஊர் பாய அணிந்து போதும் புகழினால் கடல் சூழ் பார் மீதினில் அழகை போல் பல வாழ்வால் மீறிய புலவர் போற்றிய வேலூர் மேவிய தம்பிரானே. புதிய மாங்கனியொன்றும் விழுகின்ற தேன் ஊரல்களும் பகலும் இரவும் ஓயாது வேலை செய்யும் கரும்பாலைகளின் மேலே புரண்டு மேல் சென்று அயலில் உள்ள பல ஊர்களிலும் பாயும்படி சேர்ந்து போகின்ற ஈற்றடி புகழ்பெற்ற காரணத்தால் கடலால் சூழப்பெற்ற இந்த பூமியில் குபேரனுடைய நகர் அழகாபுரி போல் பல வகையான வாழ்வால் மேம்பட்டு விளங்கும் வேலூரில் புலவர்கள் பண்டிதர்கள் அல்லது தேவர்கள் போற்றிய வேலூரில் வீற்றிருக்கும் தம்பிரானே உனதாளே சேர்வதும் எந்த நாளோ அப்படின்னு கேடுகிறார். இப்ப இந்த பாடல்ல சில முக்கிய குறிப்புகள் மட்டும் பார்ப்போம்.
அதாவது சேர்வதும் எந்த நாளோங்கிற, சேர்வதுனா இடைவிடாது நினைத்தல். அடுத்தது மதுரை நாட்டினிலே வாழ், இதில் வந்து மலர்மை செய்கினால் மானடி சேர்ந்தார் திருக்குறளில் படிச்சிருக்கோம். அதை வந்து இந்த சேர்வது இடைவிடா நினைத்தலுக்கு மேற்கோளாக வச்சுக்கலாம். அடுத்தது மதுரை நாட்டினிலே வாழ்வாகிய அருகர் வாக்கினிலே சார்வாகிய, இது வந்து சம்பந்தனுடைய வரலாறு. நம்ம பல இடங்கள் பல தடவைகளில் பல சந்தர்ப்பங்களில் படித்த வரலாறு தான், பல திருக்குறளில் படிச்சிருக்கோம். இந்த அற்புதமான பாடலில் இந்த திருப்புகழ் அடிகளார் வந்து விலைமாதருடைய தன்மைகளையும் அவர்கள் புரியும் தொழிலையும் எடுத்து சொல்லி அவர்கள் தொடர்பால் வரும் உடம்பு சார்ந்த இழிவுகளையும் உணவு சார்ந்த கேடுகளையும் பல வகையிலும் தமது திருப்புகழ் பாடலில் அடிகளார் காட்டியிருக்கார். தம்மை மறந்த நிலையில் விலைமாதர்கள் பால் கூடி அவர்கள் தரும் சுகத்தையே பெரிதாக எண்ணி உள்ள பொருளை இழந்து பின்னர் பெரும் கேட்டை அடைந்து தவித்து பிறவிகள் தோறும் உணர்வுகளை விடுத்து இறை இன்பத்தையே பெரிதாக மதித்து உடல் பொருள் ஆவி என மூன்றையும் இறைபணியில் செலுத்தி கேடு இல்லாத வீட்டின்பத்தை அடைந்து உய்ய வேண்டும் என்பது கருத்தை சொல்றார். திருமாலின் உந்திச்சூடில் அவதரித்த பிரம்மதேவனால் படைக்கப்பட்டு வருகின்ற 7 வகை பிறவிகளிலும் மேலான மனித பிறவி எடுத்து உமையொரு பாகனின் மலர்பாதங்களை பணிந்து அவனுடைய திருவடியில் அடைய முயலாம வீணாக பெண்கள் மேல் இச்சை கொண்டு அவர்கள் தரும் இன்பத்தை போற்றுகின்ற மாதர்கள் யாவருக்கும் ஒரு உண்மையை அடுத்து அடியேன் எடுத்து சொல்றேன். புறக்கண்களை மட்டும் உடைய மனிதர்களே நீங்கள் தெளிவு பெற கேளுங்கன்னு அடிகளார் கூப்பிடுறார். சொல்றாரு, முள்ளின் மீதும் கல்லின் மீதும் முயன்று நடக்கின்ற உள்ளங்கால்களை செம்பஞ்சுன்னு சொல்லியும் வெண்மையான எலும்புகளால் ஆக்கப்பட்ட கணைக்கால துள்ளுகின்ற விரால் மீன் சொல்லி புகழ்ந்தோம். மாமிசம் எலும்பும் பொருந்திய புண்மை வாய்ந்த தொடைய வாழைத்தண்டுன்னு சொல்லியும் நெடிய உடம்பை தாங்கி நிற்கின்ற இடையை உடுக்கை போன்றதுன்னும் பிடியளவு உள்ளதுன்னு சொல்லி புகழ்ந்தோம். மலமும் சிறுநீரும் நிணமும் திரைச்சலும் தங்கியிருந்து அசைகின்ற வயிற்றை பார்த்து ஆலமரத்தின் இலை என்று சொல்லியும் ரெண்டு பெரிய கொப்பளம் போல மார்பகத்தில் தோன்றி திரண்டு பூரித்து சில காலத்திற்கு பின் தொங்கி பற்றி போகின்ற முனைகளை தாமரை மொட்டுன்னு சொல்லி மயங்கி கூறியும் குமுறு குளறுகின்ற காமாந்தகாரத்தில் மூழ்கி கிடக்கும் அருவி கூடர்களுக்கு ஒன்று சொல்றேன். நீட்டுவதற்கும் முடக்குவதற்கும் பொருள்களை ஏற்றுக்கொள்வதற்கும் உணவு முதலியவற்றை உண்பதற்கும் பிசைவதற்கும் உரிய தொழிலை புரிகின்ற அழகிய கைகளை பார்த்து காந்தல் மலர்னு சொல்லியும் வேர்வையும் அழுக்கும் பொருந்தியுள்ள கழுத்த பாக்கு மரம்னும் தீ நாற்றமும் ஊத்தையும் தங்கியுள்ள வாயை பார்த்து பவளம்னும் புனிதமாகிய முறுக்கு மலரும் சோற்றையும் கறிகளையும் மென்று வயிற்றுக்குள் இருக்கின்ற பற்களை பார்த்து முல்லை மொட்டுன்னு மயங்கியும் நீரும் சளியும் நின்று ஓடுகின்ற கூர்மை பொருந்திய மூக்க குமிளம்பூன்னு சொல்லியும் தண்ணீரும் பீழையும் சிந்துகின்ற கண்களை பார்த்து கழுநீர் மலர்னும் உள்ளே இருந்து குறும்பி ஓடுகின்ற காதை பார்த்து வள்ளைத்தண்ணீர் வளம் பொருந்தியதுன்னு சொல்லியும் கையால் வெண்ணெயை குழப்பி தடவாதிருந்தால் வெப்பமாகிய நோய்களை உண்டு பண்ணுவதோடு பேணும் விளைவதற்குரிய தலைவோட்டின் மேல் முளைத்து தோன்றி உள்ள சிக்கோடு கூடிய மயிரை பார்த்து திரண்ட மேகம்னு சொல்லியும், இப்படி பல ஓமான சொற்களால் புகழ்ந்து சொல்லி மனிதர்களாகி நீங்கள் சேருகின்ற அல்குலானது நரகத்திற்கு வாயிலாக இருக்கிறதே. அதன் தன்மை என்னன்னா, தோலும் சதையும் நெருங்கி சீயானது பெறுகின்ற காம குகை, சூதகம் என்னும் உதிரம் பெருகி ஓடுகின்ற குகை, எஞ்சான் உடம்பானது இறங்கி வருவதற்குரிய பெரிய வழி, இந்திரியத்தை இறக்கின்ற மறைவிடம், காமாந்தகாரம் என்னும் நாயானது எப்போதும் ஆசைப்பட்டு கிடக்கின்ற திட்டிவாசல், சந்திரசேகரனாகிய இறைவனுடைய திருவருளை சிறிதும் பெறாதவர்கள் தங்கி திரிகின்ற பெரிய வழி. இது புண்ணுக்கு சமானம்னு உணர்ந்து புடவையால் மூடப்பட்டுள்ளது. காமமயக்கம் கொண்டுள்ள அறியாத மாந்தர்கள் நுழைகின்ற வழி, செருக்கு கொண்ட காமூர் விழுகின்ற படுகுழி, ஆணும் பெண்ணும் பிறப்பதற்கு ஏதுவாகின்ற பெரிய வழி அதுன்னு புரிந்து கொள்ளணும். இத்தகைய இழி தகைமைகளை கொண்டுள்ள அல்குலை நீங்கள் இனியது அப்படின்னு இனி நினைக்க வேண்டாம். இவர்களை அனுபவித்ததிலிருந்து நீங்குங்க. பச்சிலையை கொண்டு அர்ச்சித்தாலும் அடியார்கள் மீது அன்பு வைத்து சிவபதமாகி வீடு பெற்ற அருள்ற இறைவனை, முக்திக்கு தலைவனை, அழியாத பொருளாக உள்ளவனை, விண்ணுலகையும் மண்ணுலகையும் வேறுள்ள எவற்றையும் படைத்த பெரியவனை, திருக்கச்சியில் எழுந்தருளியிருக்கும் தனிமுதலாகிய பரம்பொருளை பணியுங்க, அவன் உங்களுக்கு இரவாத பேரின்பத்தை அருள்வான் அப்படின்னு பட்டினத்தடிகள் இந்த கருத்துக்கள்லாம் வச்சு நம்ம பல திருப்பூர் சொல்லியிருக்கோம். கச்சித்திரையாளன்னு ஒரு பாட்டு, அந்த பாட்டுடைய கருத்தை தான் சொன்னேன். பாடல் ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், நிறைய பெரிய பாடல் இந்த பாடல்லாம். அடுத்தது மதுரை நாட்டினில் வாழ்வாகிய அருகர் வாக்கினிலே சார்வாகிய வழுதி மேல் திருநீரை பூசி நிமிர்ந்து கூணும் மருவும் ஆற்று எதிர் வீறு ஏடு ஏறிட அழகி போற்றிய மாறால் ஆகிய மகிமையால் சமன் வேரோடே கெடவென்று முறை. பாண்டிமேதாவிய மங்கையர்க்கரசியார் குறித்து தேவி சேக்கிழார் பெருமானார் பரவி போற்றிய பாடல் ஒன்று, பதியம் ஒன்று, பெரிய பாடல் அது. இதுல சமணனுடைய வரலாற்றை இந்த பாடல்ல அப்படி சொல்றார். சமணனுடைய பல இடங்கள் படிச்சிருக்கோம், அதனால அதை நம்ம இந்த பாடலை விட்டுடலாம். புதிய மாக்கனி வீழ்தேன் ஒரு அழகாபுரி என்று அடிகளாரால் போற்றப்பெற்ற வேலூர் நகரை சுற்றிலும் உள்ள சோலைகளில் மாமரங்கள் பழுத்து கிடக்கின்றன. அப்போது பழுத்த மாம்பழங்களிலிருந்து ஊறி விழுகின்ற தேன் துளிகள். பகல் ராத்திரி ஓயா ஆலைகள் புரள மேல் சில ஊர் ஊர் பாய அணைந்து போதும் கூடினான். அந்த தேன்துளி இரவும் பகலும் ஓயாது தொழிற்படும் கரும்பாலைகள் மேல் விழுந்து புரண்டு சென்று அருகிலுள்ள ஊர்களிலும் பாய்ந்து வளம் குளிக்க செய்கிறது. கடல் சூர் பார் மீதினில் அழகை போல் பல வாழ்வாள். இத்தகு வளம் நிறைந்து விளங்குவதால் கடலால் சூழப்பட்டுள்ள இந்த பூ உலகில் அழகாபுரி போல் பல வகைகளும் சிறந்து விளங்குகின்றது வேலூர் என்னும் திருத்தலம். அழகாபுரி என்பது குபேரனுக்குரிய தலம், அது மண்ணுலகத்தில் இருக்கு. அதற்கு நிகராக மண்ணுலக உள்ள தலம் வேலூர்.
இதை சொல்றாரு, வீரிய புலவர் போற்றி வேலூர் மேவிய தம்பிரானே. இப்படி பெருமைக்குரிய புலவர் பெருமக்களால் போற்றப்பட்ட வேலூரில் முருகப்பெருமான் திருக்கோயில் கொண்டு எழுந்திருக்கிறார். அந்த பெருமானை விடுத்து இந்த பாட்டை பாடுறார். என்ன சொல்றாரு? முருகா, விலைமாதர் போகத்தால் வீணடிவதை விடுத்து உமது திருவடியில் பொருந்தி சிவபோகத்தை அனுபவிக்க அடியேனுக்கு அருள் புரிய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனாபுரி இறையன் திருப்பாத்தில் சமர்ப்பிப்போம். வேலூர் அமர்ந்த பெருமான் திருப்பாத்தில் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரம். வெற்றிவேல் முருகனுக்கு அருள். முருகாசனம். குருநாதர் அருணா பெருமான் திருவிழைய சரம் சம்சரம். முருகாசனம்.